அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் இலவச மிதிவண்டி வழங்கும் விழா எம் எல் ஏ பங்கேற்பு.
ஜி ஜி ஒண்ணு எங்க கூட எடுத்துங்க.
தாம்பரம் மாநகராட்சி நான்காவது மண்டலத்திற்குட்பட்ட பீர்க்கன்காரணையில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் இலவச மிதிவண்டிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பின்னர் மாணவ மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். அப்போது தாம்பரம் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் டி காமராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி சங்கர், ஹேமாவதி சங்கர், பெற்றோர் ஆசிரியர் கழகம் தலைவர் சங்கர், பள்ளி தலைமை ஆசிரியர் பொன்னுத்தாய், ஐம்பத்தி ஒன்பதாவது வட்ட செயலாளர் வெங்கடேஷ், கழக நிர்வாகிகள், பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பள்ளியிலே அதை இன்றைக்கு வழங்குவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே மண்டல தலைவர் காமராஜ் அவர்கள், நான் பல தடவை இந்த பள்ளிக்கு வருகின்ற பொழுதெல்லாம் எது எப்படி இருக்கிறதோ இந்த கிரவுண்டு கொஞ்சம் கூடுமான வரை சரியாக பராமரிக்க வேண்டும். ஏன்னா வருகின்ற வழியில் சிறு சிறு கல்லுகள் விளையாடுவதற்குண்டான உகந்த இடமாக இல்லை என்று நான் பேசிக்கொண்டே வருகின்ற பொழுது, இந்த பள்ளி மட்டும் அரசனுடைய கட்டுப்பாட்டிலே இருப்பதாகவும் அது மாநகராட்சி அந்த நிதியை ஒதுக்கி செய்ய முடியாத ஒரு நிலை இருப்பதாகவும் இங்கே மண்டல தலைவர் சொன்னார்கள். ஏன்னா இதே நிலைதான் பெருங்களத்தூரில் இருக்கின்ற மாநகராட்சி பள்ளி, அரசு பள்ளி இதைவிட பல மடங்கு மைதானங்கள் இருக்கின்ற அந்த பள்ளி சரியாக பராமரிக்க முடியவில்லை என்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் இப்போ ரெண்டு பள்ளியுமே இப்போ மாநகராட்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை இங்கே சொன்னார்கள். தலைமை ஆசிரியருக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு, வந்திருக்கின்றவர்களுக்கு அரசு நிர்வாகத்தை தொடர்ந்து கூர்ந்து கவனித்துக் கொண்டு பார்த்து கொண்டு சில நேரங்களிலே சில பிரச்சனைகள் வருகின்ற பொழுது நிர்வாகம் முழுமையாக தெரிந்து கொள்வது என்பது மிகப்பெரிய கடினம். நான் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், இது பொதுப்பணித்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருப்பதாக இருந்தாலும் இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் நிதி மட்டும்தான் அரசு கொடுக்க வேண்டும். அரசு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் கல்வித்துறையில் இருக்கின்ற டிஇஓ, சிஇஓ, இது சிஇஓ கண்ட்ரோல் மாதிரி சிஇஓ கண்ட்ரோல் சிஇஓ கண்ட்ரோல் இருக்கின்ற இந்த பள்ளிக்கு நிதியை வந்து அவர்கள் மூலியமாக ஒதுக்குவார்கள். அந்த பணி என்பது கார்பரேஷனும் செய்யலாம், பிடபிள்யூடியும் செய்யலாம். ஆனால் பிடபிள்யூ தான் அதிகமாக செய்வார்கள். இதே சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ கொடுக்கின்ற நிதி யாருக்கு வேணாலும் தரலாம், கார்பரேஷன் கூட தரலாம், கார்பரேஷன் கூட அந்த வேலையை செய்யலாம். முழு பொறுப்பும் மாணவர்கள் படிக்கின்ற முழு பொறுப்பும் தலைமை ஆசிரியருக்கு உண்டு. அதுவும் குறிப்பாக எனக்கு தெரிந்து ஒரு அரசு பள்ளியிலே ரெக்கமெண்டேஷனோட சேரக்கூடிய ஒரு பள்ளி எது என்று பள்ளிக்கு ஒதுக்குகிற நிதியை மட்டும் நான் சொல்லுகிறேன். இது இல்லாமல் இதையெல்லாம் பார்க்கின்ற நேரத்தில் இன்றைக்கு நம்முடைய தேவைகள் எவ்வளவு இருக்கும் என்று சொன்னால் சேரக்கூடிய ஆகவே வந்திருக்கின்ற மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், மக்கள் பிரதிநிதிகள், இது போல எங்கெல்லாம் அந்த கல்வி நிறுவனங்கள் இருக்கிறதோ இது அரசாங்கம் தான் செய்ய வேண்டும் என்பது இல்லை. என்ஜிஓ மூலியமாக சில பணிகளை செய்யலாம். அதுவும் குறிப்பாக பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ட்ராங் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டி, மெட் போன்ற கம்பெனிகள், பல தொழில் நிறுவனங்களிடம் அணுகி உங்கள் தேவை எது எது என்று சொன்னால் கண்டிப்பாக டேபிள் சேராக இருந்தாலும் சரி, அது ஃபேனாக இருந்தாலும் சரி, அல்லது விளையாட்டு உபகரணமாக இருந்தாலும் சரி, அரசு ஒரு பக்கம் இருந்தாலும் தனியாரும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதை பெற்றோர் ஆசிரியர் கழகமும் இந்த தலைமை ஆசிரியரும் முன்னின்று அடுத்த தடவை இங்கே நிகழ்ச்சிக்கு வருகின்ற பொழுது நாங்கள் பொதுமக்கள் நிதியிலே இந்தந்த பணிகளை செய்திருக்கிறோம் என்று சொன்னால்தான் அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், உங்களுக்கும் அந்த பணியிலே ஈடுபாடோடு செய்கிறீர்கள் என்ற ஒரு நிலை இருக்கும். அரசாங்கம் செய்வார்கள், செஞ்சால் செய்யட்டும், செய்யாட்டி போட்டோம், நாம் பாட்டுக்கு வந்தோமா போனோமா சம்பளம் வாங்கணுமான்ற ஒரு நிலையை மறந்துவிட்டு ஒரு சேவையாக எடுத்து செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொண்டு வந்திருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு தை முதல் நாள் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.